இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுற கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனம் நம்ம சிறு குழந்தையிலேருந்து நம்ம இறப்பு வரைக்கும் ஒரு ஒரு வளர்ச்சி நிலை நோக்கி தான் போயிட்டே இருக்கோம். நீங்கள் தன்னை உணர்ந்து போனாலும் ஞானத்தில் மலர்ந்தே போனாலும் அதுலேருந்து ஒரு புது வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுமே ஒழிய அது வந்து ஒரு ஒரு ஸ்டாப் பண்ணுறதுக்கூடிய சுச்சுவேஷன் அமையாது. நம்ம பார்க்குற கண்ணோட்டம், நம்மளோட கோணம், பார்வையோட கோணம் மாறுமே ஒழிய மற்றபடி அந்த நிகழ்வு, இந்த அதே மனிதர்கள், அதே சூழ்நிலை, அதே உருவம், அதே பேச்சு இருக்கும். ஆனால் அந்த நடை, அந்த பாவனை, அந்த லெவல், அந்த அந்த கோணம் வந்து எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா 360 டிகிரி லெவலில் கூட மாறியிருக்கும். சின்ன குழந்தையில நம்ம ஸ்கூலில் எல்கேஜி, யூகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்குள்ளே ஒரு டைமில் நமக்கு என்ன ஜாப் கேட்கும்போது நமக்கு பிடிச்ச யாராவது என்ன வேலை பண்ணுறாங்களோ அந்த வேலையை நம்ம ரோல் மாடலாக எடுத்துகிட்டு நமக்கு அது பிடிக்கும்னு சொல்லுவோம். அதே மாதிரி கொஞ்சம் ஒரு 10-12 வயசில் வந்து என்னென்னா என்ன ஆகும்னு சொல்லணும்னா, நமக்கு நண்பர்கள் வெளி உலகத்தை கொஞ்சம் பார்த்துருப்போம். வெளியில் யாராவது நமக்கு பிடிச்சவங்க இருந்திருப்பாங்க. அந்த அவங்க பண்ணுற தொழிலும் நம்ம பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி வேணும்னு சொல்லுவோம். இல்லைன்னா அப்பா வந்து அப்பாவை ரொம்ப பிடிச்சிருப்போம், மாமா, தாய் மாமா, தாத்தா, இந்த மாதிரி உறவுகள் என்ன பணி செய்கிறாங்களோ அதை நமக்கு அது மாதிரி ஆகணும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அவங்க என்ன ஆகணும்னு அந்த குழந்தை தாத்தா பாட்டிக்கிட்டேருந்து குழந்தைகிட்ட சொல்லியிருப்பாங்களே, நீ டாக்டர் ஆகணும், நீ இன்ஜினியர் ஆகணும், இந்த மாதிரி சயின்டிஸ்ட் ஆகணும், இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா, அது சொல்லும். அதுக்கு தெரியாது சயின்டிஸ்ட்னால் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது, ஆனால் நான் சயின்டிஸ்ட் ஆகணும்னு சொல்லும். டீனேஜ் வந்தோடனே என்ன சொல்லணும்னா, ஒரு அப்போ வந்து இன்னும் மெச்சூர்ட் ஆயிரும். மற்றவங்க யாரையும் தாண்டி நமக்கு ஒரு உலகம் இருக்குது, நம்ம ஒரு முடிவெடுக்கிற தன்மையில் இருக்கோம், வாழ்க்கை நமக்காண்டி தான் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ஒரு ஹைஃபையான ஒரு ஜாப் சொல்லும். கலெக்டர், பைலட், அந்த மாதிரி ஐபிஎஸ், ஐஏஎஸ் இந்த மாதிரி ரேஞ்சுக்கு சொல்லும் மனம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 25ல் வந்து மேரேஜ் ஆகி செட்டில் ஆகணும், பிஸ்னஸ், நிறைய பேர் ஜாப் கொடுக்கணும், நிறையா லேக்ஸ் கோடியில் வந்து சம்பாதிக்கணும்னு ஒரு ஆசையெல்லாம். இதே ஒரு 45 வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் வந்து அந்த பக்கமும் இல்லாமல் இந்த பக்கமும் இல்லாமல் மிடில் நிற்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, எது சூஸ் பண்ணணும், எது தப்பு பண்ணுறோம், எதை வந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்ததோடு இல்லாமல் ஒரு குழப்பமும் வந்துடும். அப்போது இந்த குழப்பத்தோடு நகர்ந்து போகும்போது நம்ம சூஸ் பண்ண விதம் வச்சு நமக்கு பிடிச்சோ பிடிக்காமையோ, நம்ம கர்மாப்படியோ இல்லை பெரியவங்க சொல்படியோ இல்லை நாமளே வந்து ஒரு முடிவான ஒரு துறையை எடுத்து வேலை செஞ்சிட்ருக்கும்போது என்னென்னா, ஒரு வேளை அது சரியான ஒரு வாய்ப்பாக இருந்துச்சுன்னா நம்ம ஒரு சரியான கட்டம் நோக்கி நகருவோம். இல்லை யாரோ சொல்லி அவங்களே பார்த்து நம்ம ஒரு முடிவு எடுத்ததுனால ஒரு தவறான துறையோ தவறான தொழிலோ எடுத்துகிட்டு வாழ்க்கையை நகர்த்தி ஒரு பிழைப்பு நோக்கியோ ஒரு கடமைக்காண்டியோ போக வேண்டியதாக இருக்கும். இது வந்து வாழ்க்கையில் எல்லோரும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த மனம் வளர்ச்சி அடைஞ்சு ஒரு 65 60 வருஷம் வயசில் வந்து ஒரு 100 ஒரு 90 வயசில் வரும்போதெல்லாம் ஒரு தனிமை, ஒரு ஏகாந்தம், ஒரு எல்லாமே விட்டுருக்கும். வாழ்க்கையில் ஒரு 75% 80% அனுபவங்களை பெற்றிருப்போம். அதன் மூலம் நம்ம ஒரு வாழ்க்கையை நோக்கி ஒதுக்கப்பட்டிருப்போம். அது ஒதுக்கி வச்சுருக்கவங்கள விட நம்ம ஒதுங்கி இருந்திருப்போம். உறவுகள்கிட்டருந்து, தொழில்கிட்டருந்து, அப்புறம் வந்து ஒரு பற்று பாசத்துலேருந்து, இந்த மாதிரி துரோகம், அவநம்பிக்கை எல்லா விஷயத்துலேருந்து நம்ம ஒதுங்கி ஒரு விதமான ஒரு கோணத்தில் நம்ம நகர்த்தப்பட்டிருப்போம். இது நார்மல் லைஃப்பில். இதே நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் வந்தோன்னே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, முதல்லலாம் அந்த பிஸ்னஸ் பண்ணுறவருக்கு வந்து இந்த 50ல் வந்து ஒரு மடை மாற்றுது பார்த்திங்களா, ஒரு 45 அந்த மாதிரி ஏஜில் குழப்பமா இருந்துச்சு. அந்த மாதிரி அப்போ தான் ரொம்ப வறுமையிலேயே என்ன பண்ணுறதுன்னு தெரில, இல்லைன்னா ரொம்ப பணம் இருக்குது என்ன பண்ணுறதுன்னு தெரில, இல்லை எல்லாமே இருக்குது ஆனால் வெறுமையாக இருக்குது அப்படின்னு ஒரு ராஜா ரேஞ்சில் ஒரு மனுஷனாக இருந்தாலும் சரி, பிச்சை எடுத்து தான் வாழ்ந்தணுமா, இதுக்கு நம்ம என்ன பண்ணோம், நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், ஏன் இந்த மாதிரி இந்த அவல நிலைக்கு வந்தோம்னு யோசிக்கும் போதோ, இந்த மாதிரி ரெண்டாம் கட்டம் ரெண்டு கட்டமாக யோசிக்கும் போது நம்ம ஸ்பிரிச்சுவல் நோக்கி நகர்த்தப்படுறோம். ஓ வாங்க, இப்போ தான் நீங்கள் ரொம்ப ஒரு தெளிவான முடிவுக்கு வந்திருக்கீங்க, நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுறோன்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சம் நம்மளை கூப்பிட்டுக்கோம். அப்போது நம்ம அந்த ஆன்ம நிலைக்கு ஏற்ப அந்த ஆன்மாவில் எவ்வளோ நம்ம முதிர்ச்சி பெற்றிருக்கோமோ, வளர்ச்சி அடைஞ்சு வச்சுருக்கோமோ, அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அமையும். அந்த ஸ்டேஜில் சில பேர் ஞானமே அடைஞ்சிருப்பாங்க, சில பேர் அப்போ தான் ஞான நிலைக்கு நோக்கி வந்திருப்பாங்க. சில பேர் வந்து என்னென்னா அதுக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி ஓடிடுவாங்க. ஞானமாவது இதாவது என்னால் வேண்டாம், நான் வாழணும், நான் வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஜாலியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழ்வாங்க. சில பேர் வந்து சன்னியாசமும் எடுத்து வாழ்க்கையில் நகர்ந்து போயிடுவாங்க. அப்போது இந்த மாதிரி வந்து ஒரு பல்வேறு கட்டங்களில் மனிதனை வந்து இந்த கால சூழ்நிலையில் அந்த வயது பருவத்தில் வந்து பருவ மாற்றம் அடைஞ்சதோடு இல்லாமல் அவங்களுக்குள்ளேயும் அந்த ஹார்மோன்ஸ் மாற்றங்கள், அதுக்கப்புறம் வந்து சூழ்நிலையும் அதுக்கேற்ற மாதிரி அமைகிறது, நண்பர்கள் அது மாதிரி வாய்க்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன செயல் மூலம் நம்மளை மடைமாற்றி திசை திருப்பி எங்கே நம்ம நகர்த்தி கொண்டு போகணுமோ, எதுக்கு நோக்கி வந்தோமோ அதை நோக்கி நம்மளை நகர்த்தும். நம்ம இயல்பாக அதோடு போனோம்னா சரின்னு சொல்லிட்டு ஒரு எப்படி ஒரு பார்க்கில் ஒரு வாக்கிங் போகிற மாதிரி நடந்து போவோம் இந்த நிலையை நோக்கி. இல்லை நான் வந்து இப்போ வந்து நான் வந்து என்னோட இதில் வந்து கலெக்டர் ஆகணும்னு வச்சுக்கோங்க. நான் விவசாயம் தான் பண்ணணும்னு அடம் பிடிச்சி ஆர்ப்பாட்டம் பண்ணி அதை கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது, எங்கெங்கேயோ பயிற்சி பார்க்குறது, அலைஞ்சிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் எனக்கு கலெக்டர் அப்பப்போ ஞாபகம் வந்தால் கூட நான் அதை ரிஜெக்ட் பண்ணிவிடுவேன், ஒமிட் பண்ணுவேன். சேம் டைமில் அதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணுவேன். அந்த வலி வந்து எங்கே இருக்குன்னா விவசாயத்தில் தான் காட்டப்படும். ஆனால் அதுக்குள்ளே நான் வந்து ஜெயிக்கேன் ஜெயிக்கேன் ஜெயிக்கேன்னு சொல்லிட்டு தோற்று ஒவ்வொரு வாட்டியும் தோற்று போகும்போதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா அடுத்தடுத்த முயற்சி பண்ணுவேன். ஆனால் என்னால் அந்த கலெக்டர் பக்கம் திரும்ப முடியாது. அது சூஸ் பண்ண எனக்கு விருப்பம் வராது. இதுதான் காதல்லையும் சரி, கல்யாணத்துலேயும் சரி, வேலையிலையும் சரி, எல்லா சுச்சுவேஷன்லையும் நடக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, மாற்றம் ஒன்றே மாறாதுங்கிற மாதிரி எந்த மாற்றத்தையும் ஏற்றுக்க தயாராக இருக்கணும். இன்னி 5 வயசில் இருந்தது தான் 10 வயசில் இருக்குன்னு சொல்லவே முடியாது. 15 வயசில் நம்ம எடுத்த முடிவை 25 வயசில் எடுப்போம்னு சொல்லவே முடியாது. 25 வயசில் இருந்த 35 40 வயசில் எடுப்போம்னு சொல்லவே முடியாது. 60 வயசில் எடுத்த முடிவு கூட 70 வயசில் கூட ஒருத்தங்க அரசியலுக்கு வந்து மாற்றங்களை கொண்டு வரலாம். ஆன்மீகத்தில் முழு உச்சநிலையை அடையலாம். அதுக்கப்புறம் தான் அவங்க புது வாழ்க்கையை ஸ்டார்ட் ஆகலாம். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, இப்படி தான் நான் அப்படின்னு எக்ஸாம்பிள் நானே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கல்யாணம், ஒரு குடும்பம், ஒரு இதெல்லாம் நான் 20 வயசில் கட்டமைக்கப்பட்ட உணர்ந்த விதங்கள் வேறு. அதே மாதிரி 45 வயசில் நான் உணர்கிற நிலை வேறு. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த சூழ்நிலை, அந்த மனம் வளர்ச்சி அடைகிறது, மனம் முதிர்ச்சி அடைகிறது, தெளிவாகிறது. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, நம்ம ஒரு ஒரு சரியான கோணத்தை வாழ்க்கையை நோக்கி பார்க்க ஆரம்பிக்கிற டைம்னால் நம்ம வந்து அந்த முடிவை மாற்றி தான் செய்யணும். இப்போ நீங்கள் ஆசிரமம் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு இன்ஸ்டியூஷன் எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு நிறுவனமாக எடுத்துக்கோங்க, இல்லை ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு தொழிற்சாலையோ எது எடுத்தாலும் ஒரு எடுத்துட்டிங்கன்னா அவங்க புதுசு புதுசு திட்டங்களை கொடுத்துட்டே இருப்பாங்க, ஸ்கீம் கொடுப்பாங்க, சலுகைகள் கொடுப்பாங்க. இப்போது ஒரு ஃபயரெக்ஸு அந்த மாதிரி ஒரு கடை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க புது புது ரகங்களை அறிமுகப்படுத்துவாங்க. பாருங்கள், விளம்பரம் பார்த்திங்கன்னா ஒரே பொருள் தான், ஆனால் வகை வகையாக புதுசு புதுசாக நம்ம கொண்டு வருவாங்க, கண் கவரும் விதமாக. அதே மாதிரி இந்த மனத்துக்கு என்ன தேவைப்படுதுன்னா புதுசு புதுசாக தேவைப்படுது. அது வந்து என்னென்னா பழசை வந்து அதால் ஏற்றுக்க முடியாது. நம்ம எல்லோரும் செய்கிறது நம்ம ஏன் செய்ய மாட்டேங்கிறோம் அப்படின்னா, எல்லோரும் அரைச்ச மாவே தான் அரைக்கிறாங்க, நம்ம எதுக்கு இதை அரைச்சிக்கிட்டு அப்படின்னு நம்ம வந்து மனம் சலிச்சிரும். அதனால் அதில் கூட நம்ம மாற்றங்கள் ஏற்படுறதா இருக்குது. அதனால தான் ஆசிரமம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாட்டி அவங்க மக்களை கவர்றதுக்காண்டி விதவிதமான ப்ரோக்ராம் வைக்கிறாங்க, விதவிதமாக செய்கிறாங்க, வித்தியாசமாக செய்கிறாங்க. அவங்க அந்த ஆசிரமத்தோட அலங்காரமாகட்டும், இப்போ வந்து இந்த பொங்கல் விழா நடந்துச்சு இல்லையா, அதுக்கு வந்து மக்களை கவர விதமாக அவங்க செயல்படுறது, கிராமத்தை வந்து ஒன்றிணைக்கிறது, இந்த ஜல்லிக்கட்டை வந்து போற்றுறது, இதெல்லாம் வந்து அவங்க மக்களை வந்து கவர்ந்து அவங்க கருத்து சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இந்த திருவிழாக்களை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் இந்த மனம் அதோடு போகிறதுக்கு அதை நம்ம வந்து தன்னோட நம்மளை நண்பனாக்கி அப்புறமா அதோட அதோட அதை ஃப்ரெண்டாக்கி அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அதுவே நமக்கு குருவாகி அதுவே நம்மளை வந்து ஒரு உச்சநிலைக்கு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நம்ம மனசை மாற்றினால் ஒழிய நம்ம வந்து அந்த நிலைக்கு கடை தேடி போக முடியாது. இங்கே மனம் வச்சு தான் நம்ம எல்லா விஷயம் தாண்ட வேண்டியது இருக்கும். இப்போ ஒரு பூவை பார்க்குறோம், ஒரு கடல் பார்க்குறோம், ஒரு 10 பேர் வரிசையாக நின்று பார்க்குறோன்னா கண் தான் எல்லாத்துக்கும் இருக்குது. மனம் வந்து எல்லாத்துக்கும் வேறு வேறு, அந்த செயல்படுற விதம் வேறு. அதனால் எல்லாம் பார்க்குற கண்ணோட்டம் அவங்க அறிவுக்கு ஏற்ற மாதிரி, அவங்க உணர்ந்ததுக்கு ஏற்றது மாதிரி. கடலே பார்க்காதவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க, கடல் பார்த்துட்டே இருந்தவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க, கடற்கரையில் வாழ்கிறவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க.